Good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்று நாம் ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நமக, ஓம் கணபதியே சரணம். இன்று நாம் காணவிருக்கும் ஒரு இது வந்து உன் அருளால் உன் நினைப்பதை தவிர திருவேங்கடமுடையான் பத்மாவதி தாயார் திருவேங்கடமுடையான் சமேதராக அவர்களின் பாத கமலங்களுக்கு அவர்களின் பாதார விந்தங்களே சரணம். இந்த அலங்காரத்தில் பெருமாள் எப்படி இருக்கார், பத்மாவதி தாயார் பெருமாள் எப்படி இருக்காங்க பாருங்கள். அந்த நம்ம வந்து மல்லிகைப்பூ, மச்சாரம் எல்லாமே, தாமரைப்பூ, சம்மங்கிப்பூ அனைத்தும் நம்ம வச்சுருக்கோம். இந்த அலங்காரத்தில் பெருமாளும் திருவேங்கடமுடையான், அதாவது பத்மாவதி தாயாரும் திருவேங்கடமுடையானும் எப்படி இருக்கிறார்கள் இன்று நாம் காணவிருப்பது. இரு சரியாகவே தெரிய மாட்டேங்குது. ம் உன் அருளால் உன் நினைப்பதைத் தவிர வேறென்ன வேண்டும் இறைவா, எம்பெருமானே, பத்மாவதி தாயாரே, திருவேங்கடமுடையானே, பிறவி பெருங்கடலில் இருந்து என்னை கரையேற்று சமப்படுத்தும் கர்மாவே, கடவுளிடம் கேட்டு என்னையும் விரைவில் சமப்படுத்து. ஆதாரமே உனையே நினைக்கும் ஆதாரத்தை மட்டுமே கொடு. ஆதாரமே உனையடைய ஆர்வமாய் இருக்கின்றேன். உன் அருளால் உன் நினைவில் வாழும் N S VLogs. உலக அறிவையும் உயர்ந்த ஆனந்தத்தின் ஞானத்தையும் கொடுக்கும் என் எம்பெருமானே, திருவேங்கடமுடையானே, பத்மாவதி தாயாரே, என்னை ரட்சிப்பாயாக. ராம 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 ராம் ராம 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 ராம. கடன்கள் இன்னைக்கு நாம் பார்க்குறதுங்க ஃப்ரெண்ட்ஸ், குருவும் கடனும், குருவும் கேதுவும் கடன் வகை, கடன்களின் வகைகள். கடன்களின் வ பல வகை உண்டு. ஆறாம் வீடும் ஆறாம் பாகமும் குருவும் கேதுவும் கடனுக்குரிய காரகங்கள் சில. கடனுக்கு கிரகச் சேர்க்கை எப்படி இருக்கின்றது? கடன்களில் பல வகை உண்டு. குடும்பக்கடன், கல்விக்கடன், பேராசையால் கடன், நோயினால் கடன், வீட்டிற்கு வாங்கும் உறவு பொருட்களினால் கடன், உறவுகளினால் கடன், ஜாதகத்தின் இப்படி அவமானம், கேதுவிற்குரிய முன்னுள்ள கிரகம் மற்றவர் குருவுடன் சேர்ந்த கிரகத்தால் ஏற்படுவதினால் இந்த கடன், நண்பரால் கடன், கூட்டாளியால் ஏமாற்றம், குரு கேதுவின் மீது குரு, குருவின் மீது கேது.
இப்படி கடன்கள் பல வகை உண்டு. ஒருவருக்கு கடன் ஏற்பட பலவித காரணங்கள் இருக்கலாம். அவற்றில் சில: தொழிலுக்காக கடன் தொழிலுக்காக கடன், வீடு கட்டுவதற்கினால் கடன், தனது குடும்பத்திற்காக கடன், படிப்பிற்காக கடன், ஜாமீன் கையெழுத்து போடுவதற்காக கடன், ஒருவருக்காக கடன், வீட்டு சிறுகடன் வாங்கி பெருகடனுக்காக கடன், கூட்டாளிகளால் இப்படி கூட்டுத் தொழில் கடன், ஒவ்வொன்றிற்கும் ஒரு வகை. கடன்களால் ஏற்படும் பின் விளைவுகள்: மன உளைச்சல், அவமானம், கடனை கட்ட முடியாமல் ஊரை விட்டு வெளியேற்றுதல் அல்லது ஓடிப்போகுதல், கடனை கட்டி பிழைப்பு தேடி வெளியூருக்கு செல்லுதல், கடனால் ஏற்பட்ட அவமானம், அடுத்தவருக்கு கடனை கொடுத்து விடு, நம்பிக்கையின் பேரில் பெறும் கடன், ஒருவர் சொல்லில் பேரில் கடன், சொத்துக்களின் பேரில் கடன், அரசு மற்றும் அரசு சார்ந்தவர்களுக்கினால் ஏற்படும் கடன், செய்யும் தொழிலை தொழிலை சார்ந்து நாம் பெறுகின்ற கடன். இத்தனை கடன்களையும் அடைக்க பத்மாவதி தாயார் திருவேங்கடமுடையானின் பாத கமலங்களுக்கே சரணம். ஸ்ரீரங்கநாத ஸ்ரீரங்க பெருமானு. ராகு கேதுவிற்கு வீடு இல்லை என்று நட்சத்திரங்கள் மட்டும் இருக்கின்றன. குடும்பத்தை பிரிக்கின்றது, கூட்டாளியை பிரிக்கின்றது, ஒருவர் சந்தோஷத்தை அவரிடமிருந்து பிரிக்கின்றது, ஒருவருக்கு கடனை ஏற்படுத்துகின்றது. தொழிலில் ஏற்படும் கடன் அல்லது தொழிலால் ஏற்படும் வழக்கு அல்லது கால்களில் நோய் அல்லது சனி குறிக்கும் உடல் உறுப்புகளில் நோய். கேது நின்ற வீட்டை ஆறாம் பாவமாக ஆறாம் வீடாக கருதி பலன் கூறி பாருங்கள். கேது ஞானக்காரகன் என்பதில் எனக்கு எவ்வித சந்தேகமும் இல்லை. ஞானம் எப்படி கிடைக்கும்? கடன், நோய், வழக்கு, தேடுதல் என எதுவும் இல்லாதவருக்கு ஞானம் எப்படி கிடைக்கும்? இதுதான் என் கேள்வியின் ஆணிவேர். அனைத்து திறமைகளையும் ஒரு சேர பெற்றவர் கடனாளிகளாக உலா உலா வருகின்றனர். ஒரு திறமையும் இல்லாதவர் கடன் இல்லாமல் இருக்கின்றார் என்றால் கடலில் கடனை நாம் ஏன் நிழல் கர்மா என்று சொல்லக்கூடாது? கனடு கடனுக்குரிய காரகத்துவம் சூரியன். தந்தை, மாமனார், முதல் மா முதல் மகன், நிர்வாகி, அதிகாரபூர்வமாக கடன் கொடுப்பவர், அரசியல்வாதிகள், நிர்வாகம், கௌரவம், முறையாக வேலை செய்தல் போன்றவற்றை சூரியன் குறிக்கும். சந்திரன் தாயார், மாமியார், வயதான பெண்கள், தொழில் செய்யும் முயற்சி, வளரும் பருவம் மன சந்திரனை குறிக்கின்றன. செவ்வாய் சகோதரர், மைத்துனர், கொழுந்தன் இவர்கள்.
கடனும் கிரகச் சேர்க்கையும். சூரியனின் சூரியனோடு கேது இருந்தால், சூரியன் கேது நட்சத்திரத்தில் இருந்தாலும் எளிதில் கடன் அடை எளிதில் கடனாளியாக ஆவார்கள். சூரியனோடு கேது இருந்தால் அந்த குழந்தைக்கு பின் தந்தை கடனாளியாகி பின்னர் வருமானம் ஈட்டுவார். சந்திரனுடன் கேது இருந்தால் தாயார் கடனாளி ஆவார். தாயார் வழி சொத்துக்களும் கடனுக்கு போகும். தாயாருக்காக கடன் பெறும் நிலையும் ஏற்படும். செவ்வாயுடன் கேது இருந்தால் சகோதரனால் கடன் ஏற்படும். புதனுடன் கேது இருந்தால் காதலன் காதலிக்காக கடன் ஏற்படும். குழந்தைகளுக்கு கல்வி, குருவுடன் கேது இருந்தால் குழந்தைகளுக்கு கல்வி செலவுகள் ஏற்படும். குழந்தைகளுக்காக திருமணக்கடன். சுக்கிரனுடன் கேது இருந்தால் திருமணக்கடன், மனைவிக்காக கடன்படுதல். சனியுடன் கேது தொழில் தொடன் தொழில் தொழிலால் நமக்கு கடன் ஏற்படும். தொழிலில் வருமானம் பற்றாக்குறை ஏற்பட்ட கடன். கடனுக்காக பாவக அமைப்பு. ஒன்பதாம் அதிபதி ஆறில் இருப்பது, ஆறாம் அதிபதி ஒன்றில் இருப்பது, இரண்டாம் அதிபதி ஆறில் இருப்பது, ஆறாம் அதிபதி இரண்டில் இருப்பது, இரண்டில் இருக்கும் கிரகத்தின் நட்சத்திர ஆறில் ஒரு கிரகம் இருப்பது. கடனுக்கான கிரகண சேர் கிரகச் சேர்க்கை. குரு கேது, சுக்கிரன் கேது ராகு, சந்திரன் கேது ராகு. குருவின் பார்வையில் கேது இருப்பது, குரு முதலில் கேதுவை தொடுவதாக இருப்பது, சுக்கிரன் முதலில் கேதுவை தொடுவதாக இருப்பது, சந்திரன் கேதுவை தொடுவதாக இருப்பது, சனி கேது. இந்த எட்டு கிரக அமைப்புகளே கட கடன் ஏற்பட முக்கிய காரணங்கள் என்ன? இதுதான். எந்த லக்னமாக இருந்தாலும் புதன் தசா புதன் புத்திகளில் எளிதில் கடன் ஏற்படும். எந்த கிர லக்னமாக இருந்தாலும் குரு தசா நடப்பவர்களுக்கு அறுபது சதவீதம் கடன் ஏற்படும்.
ஆறாம் பாவகத்துடன் தொடர்புடைய எந்த கிரகமும் கடனை தரும் அதிகாரத்தை உடற் உடையது. அனைத்து கிரகங்களின் தசாக்களிலும் வரும் ராகுகேது புத்திகளில் கடனை ஏற்படும். ராகுகேது சேர்ந்த கிரகங்கள் தசாபுத்திகளில் கடன் ஏற்படுத்தும். ஒன்று ஆறாம் அதிபதியுடன் சேர்ந்த கிரகங்களின் தசாபுத்திகளில் கடனை ஏற்படுத்தும். குருவுடன் ஏற்படும் கிரகச் சேர்க்கையில் முக்கியமாக பங்கு வகிப்பது குரு கேதுவை மட்டுமே சொல்ல முடியும். இக்கிரகச் சேர்க்கை இருந்தால் நிச்சயம் கடன் ஏற்படும். கடன் ஏற்படும் காலத்தை கோச்சார கிரகங்களால் எளிதில் உணர முடியும். அவற்றில் முக்கியமான கோச்சாரமாக குரு கேது, சுக்கிரன் கேது, ராகு கோச்சாரங்களை கூற முடியும். பிறந்த கால கேது மீது கோச்சார குரு இருந்தால் கடன் ஏற்படும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லேட் ஆகிடுச்சு. இன்னும் விரிவாக அடுத்ததில் சொல்கிறேன். கடன் எப்படி நமக்கு ஏற்படும், எந்த கிரக சேர்க்கை, இத்தனையும் நமக்கு அத்தனையும் நமக்கு அந்த கடனை எல்லாம் தீர்த்து நம்மளுடைய வாழ்வில் வாழ்வில் வசந்தத்தை ஏற்படுத்த முடியும். பத்மாவதி தாயார் திருவேங்கடமுடையானின் பார்வை, உனது கடைக்கண் பார்வை இருந்தால் போதும், எங்களின் கடன் தீரும். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. எல்லாரையும் சப்போர்ட் பண்ணுங்கள். என்எஸ் விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். என்எஸ் விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.